Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு வி எஸ் ராமன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு.
சார், சமீபமாக சர்ச்சையில் சிக்கியிருக்கக்கூடிய அந்த டிடிஎஃப் வாசன், அதாவது மொபைல் யூஸ் பண்ணிட்டே கார் ஓட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு சமீபமாக சிக்கியிருக்காரு போலீஸ்கிட்ட. ஸோ அவர்கிட்ட ஊடகங்கள் கேட்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னால தான் வந்து பசங்க கெட்டு போறாங்களா, ஏன் tamilnadu கவர்மெண்ட் வந்து டாஸ்மாக் வச்சிருக்காங்க, அதெல்லாம் ஃபர்ஸ்ட் இழுத்து மூட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்போ தமிழ்நாடோட நிலைமை வந்து அந்த அளவுக்கு சீர்குலைந்து போயிருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு குற்றத்தை மறை மறைக்க இன்னொரு குற்றத்தை மேட்சிங் கொடுக்கக்கூடாது. காரணம் என்ன, அவர் வந்து செய்தது தப்பு தானா இல்லையா?
ம் ஆமாம்.
ஒரு ரூல்ஸு. ஓ இலங்கையில் வந்து ஒன்றே முக்கால் கோடி, அதாவது ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் வாழக்கூடிய இலங்கையிலே டிராஃபிக் ரூல்ஸ் கரெக்டாக பின்பற்றுறாங்க. பள்ளிக்கூடம் பிள்ளைங்க இப்படி தான் படிக்கணும் ரூல்ஸ் போட்டிருக்காங்க. நம்முடைய நாடு வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடி மக்கள் தொகை கொண்டது. tamilnadu எட்டு கோடி மக்கள் தொகை கொண்டது. சட் குற்றம் என்றால் சட்டம் எல்லாருக்கும் சமந்தான். அதே நேரத்தில் தான் செய்த குற்றத்தை இன்னொரு குற்றத்தை மென்ஷன் பண்ணி மேட்சிங் கொடுக்கக்கூடாது. காரணம் என்னவென்றால், முதல்ல நீங்கள் சொல்றது சாரின்னு சொல்லுங்கள். அது இல்லாமல் என்ன காரணம் என்ன, இப்போ மதுபான ஆலைகள் வந்து எல்லாமே என்ன மதுபான ஆலைகள் யார் நடத்துகிறாங்க? எல்லாம் திமுக காரங்க நடத்துகிறாங்க. திமுக காரங்க தான் எல்லாமே கள்ளச்சாராயமும் மதுபான ஆலைகள், ரியல் எஸ்டேட்டுகள், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன்கள், வானம் பார்த்த பூமியை கூட இப்போ லேஅவுட் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி துறை நடக்கும்போது அந்த தவறு தவறு தான். ஆனால் அது டிடிஎஃப் சீனிவாசன் வந்து தான் செய்த தவறுக்கு முதல் மன்னிப்பு கேட்கணும். அது மன்னிப்பு கேட்டு நீங்கள் வந்து இன்னொரு அரசியல் ஆளுங்கட்சியை நீங்கள் குற்றம் சொன்னால் தான் அது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியுமே தவிர்த்து நீங்களே தவறு செய்து இன்னொரு மென்ஷன் பண்ணி காட்டக்கூடாது. இப்போ வந்து குட்காவை தடுக்கிறாங்க, போதைப் பொருளை தடுக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி வியாபாரம் நடக்க தான் செய்கிறாங்க. அதுக்காக ஒட்டுமொத்த காவல்துறை நம்ம பதில் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. அங்கிருந்து இங்கிருந்து நடக்க தான் செய்யும். ஆனால் என்னென்னா அரசாங்கம் வந்து இரும்பு கரத்தை கொண்டு அடக்கணும். குற்றங்கள் யார் செய்தாலும் தவறு தான். ஆனால் அதே நேரத்தில் வந்து குற்றங்கள் ஆளுங்கட்சியை சேர்ந்த நபர்கள் செய்யும் போது அவர்கள் தப்பித்துக் கொள்வதற்கு காவல்துறையிடம் மேலிடத்து ரெக்கமெண்டேஷன் பண்ணும்போது குற்றவாளிகள் நிரபராதி போன்ற ஒரு பிம்பத்தை கட்டவிழ்க்கப்படுகின்றது. ஆகவே குற்றங்கள் இதனால் அதிகமாக ஒரு பெருக்கக்கூடிய நிலைப்பாடு இன்றைக்கி tamilnadu முழுவதும் பார்த்திங்கன்னா சமீப காலமாக பள்ளி மாணவிகளை ஹோம்ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு அழைத்து நிறைய பாலியல் மட்டும் தலைவிரிச்சாடுது. ஸோ இது இப்போ வந்து பார்த்தி ஏற்கனவே மதுரை யூனிவர்சிட்டி உங்களுக்கு நிர்மலா தேவின்னு ஒரு அம்மையார் பண்ண மேட்டரும் வெளியே வந்தது. அதே போல் வளசரவாக்கத்தை சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து இருபது பிள்ளைங்களை பள்ளிக்கூடத்து மாணவிகளை வந்து முதியோர்களுக்கு விருந்தளிக்க வந்து அது எவ்வளோ பெரிய பிரச்சனை. அது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் வெளியே வருது. அதாவது ஒன்று ரெண்டு தான் வெளியில் வருது. வராத சம்பவங்கள் சமூகத்துக்கு விரோதமான இந்திய இறையாண்மைக்கு நிகர் எதிரான கலாச்சாரங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இந்தியாவில் ஊடுருவி அதிகமாக வந்துட்டு இருக்குது. காரணம் என்னென்னா, நம்முடைய நாடு இன்றைக்கி ஒரு பெரும்பான்மை மக்களுடைய நாடு. இந்த நாடு இன்னைக்கு இன்றைக்கும் ஒரு கட்டுக்கோப்பாக இருக்க காரணம் அங்கே வந்து குடும்ப ஒற்றுமை, திருமண காரியங்களும் சரி, மஞ்சள் நீராட்டு விழாவும் சரி, பள்ளிக்கூடத்தில் படிக்க போகிறதும் சரி, கோயிலுக்கு போகிறது எதுவாக இருந்தாலும் இந்தியா நாட்டு மக்கள் ஒற்றுமையான ஒரு நிலைப்பாடை இருப்பதனால்தான் இங்கே வந்து சனாதனம் மட்டுமில்லை, இந்துத்துவ பிராண்டு மட்டும் இல்லை, எல்லா மதத்திலையும் கிறிஸ்டின்ஸும் சரி, முஸ்லீம் சரி, இந்துக்களும் சரி, எல்லாரும் தங்களுடைய மதத்தில் ஒரு கட்டமைப்போடு இருக்கிறாங்க. மற்ற நாடுகளில் அப்படி கிடையாது. இந்த கட்டமைப்பு பிம்பத்தை உடைப்பதற்கு எண்ணூறு ஆண்டுகாலம் முகலாயர்கள் முயற்சி செய்தார்கள். இருநூறு ஆண்டு காலம் பிரெஞ்சு, டச்சு, பிரிட்டிஷ்காரங்க முயற்சி பண்ணாங்க, ஃபெயிலியர் ஆகிடுச்சு. ஸோ எண்பது சதவீத மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய மனநிலையை மாற்ற முடியாத காரணம் கூட்டு குடும்பம், ஒரு ஒரு கலாச்சாரம் பண்பாடு நிறைந்த அந்த தேசத்தை அந்நிய சக்திகள் இதை மாற்ற வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது வந்து மத்திய அரசு மட்டுமல்ல, மாநில அரசுகளும் ஒரு ஒருங்கிணைந்து இந்த மாதிரி குற்ற பின்னணி உள்ளவர்களை தண்டிக்க வேண்டும். அதே போல் நாமளும் இதில் சரியாக இருந்தால் இந்த நாள் மட்டுமல்ல, எந்த நாளும் இணைய நாளாக ஒரு அமையும்.
சார், நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, கூட்டணி இல்லாம பாஜக வந்து ஏதோ ஒரு தொகுதியில நாம் தமிழர் கட்சியை விட அதிகமா வாங்கிட்டாங்க அப்படின்னா நான் கட்சியவே கலைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்த அண்ணாமலை கிட்ட சொல்லியிருக்காரு. ஸோ எப்படி பாக்குறீங்க சார் இதை?
அதாவது இன்னைக்கு உள்ள தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள்லாம் பார்த்திங்கன்னா, இப்போ சீமான் அவர்கள் இருக்கிறாங்க. அவர் திமுகவை பற்றி எதிர்த்து பேசினா ஒன்றும் எஃபெக்ட் இருக்காது. சீமான் அவர்கள் அண்ணா திமுக பற்றி எதிர்த்து கருத்து சொன்னால் எஃபெக்ட் இருக்காது. அப்போ சீமான் அவர்கள் யாரை சொன்னால் என்ன ஆகும்? இப்போ அந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா, யூடியூபர்லாம் பார்த்தீங்கன்னா, ஆமாம், தன்னை ஒரு பேசும் பொருள் ஆக்கணும்.
பேசும் பொருளா மாறும்.
ஒன்றா பண்ண செல்ஃபி, ட்ரெயினில் போகும்போது செல்ஃபி எடுக்கிறது, அப்புறம் இங்கே தான் மரணம். அது மாதிரி தீக்குள்ளே தீயை போட்டு போய் வந்து சமீபத்தில் கூட குளத்துக்குள்ளே ஏரிக்குள்ளே தீ பெட்ரோலை ஊற்றி அதில் குதித்து அது ஒரு இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அது மாதிரி இல்லை, அந்த எதிர்முறை முறையான அதாவது டிராஃபிக் ரூல்ஸை பின்பற்றாமல் நான் இப்படி தான் போவேன்னு சொல்லி மாட்டிக்கிறது. அப்போ நிறைய சில மனிதர்கள் என்ன இருக்கிறாங்க, தன்னை ஒரு எஸ்பி போய் ஒன்றும் இல்லை. நீங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள், மாட்டு மதத்தை சேர்ந்த பல நக்சலைட்டுவாதிகள் ஹிந்து மதத்தின் பெயரை வைத்து அது ஒரு மூடிய முகமூடியாக அணிந்து கொண்டு இந்து மதத்துக்கு எதிராக கருத்துக்களை சொல்கிறாங்க. நூற்றுக்கணக்கான பேர் நீங்கள் தமிழ்நாட்டில் பாருங்கள், நிறைய பேர், நான் பேரை சொல்ல விரும்பல, நீங்கள் சொன்ன தலைவர் கூட அந்த வரிசையில் தான் இருக்கிறாங்க. நீங்கள் யார் சொன்னாங்களோ அந்த தலைவர் கூட பார்த்தீங்கன்னா அவர் வேறு மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் ஹிந்து மதத்தினுடைய பேரை வைத்து, ஹிந்து மதத்தினுடைய தத்துவங்களை வைத்து, ஹிந்து மதத்தின் கொள்கையை வைத்து ஹிந்து மதத்தை திட்டுவது எந்த வித நியாயம்? நீங்கள் வந்து மானம், ரோசம், சூடு, சொர்ணம் உள்ளதாக இருந்தால் உங்கள் ஒரிஜினல் மதத்தின் பேரில் ஏதோ பேரை வச்சு அந்த பேர் மூலம் நீங்கள் பிரச்சாரம் பண்ணால் அதை நாங்கள் ஏற்றுக்கலாம். ஆனால் நீங்கள் வேறு மதத்தை பிறந்து ஹிந்து மதத்தின் பேரை வைத்துக்கொண்டு முகமுடி மாட்டிக்கொண்டு வந்தால் இது எந்த விதத்தில் நியாயம்? ஸோ அதனால் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அண்ணாமலை பேசினால்தான் அவர் அங்கே சைனிங் பண்ண முடியும். இப்போ நீங்கள் கேள்வி கேட்குறீங்கல்ல, இதே கேள்வி அவர் எடப்பாடி பழனிசாமி என்ன திட்டினாலோ அல்லது tamilnadu முதலமைச்சரை எதிர்த்து பேசினாலோ நீங்கள் இந்த கேள்வி கேட்க போகிறது கிடையாது. ஆகவே தான் அவர் சொல்வார், நீங்கள் வெற்றி பெற்றால் நாங்கள் பதிவுன்னா. ஏன்னா அவருக்கு இப்போ வந்து அந்த க அவர் எந்த கட்சியிலும் கூட்டணி வைக்க போகிறதில்ல. இப்போ அந்த விஜய் இளைய தளபதி விஜய் கட்சி வர தளபதி விஜய் விஜய் கட்சியில் வர்றது அவங்க அப்பாவே விரும்பலை. நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது முதலமைச்சர் கனவுல அவர் ஆரம்பிக்க போகிறதும் அவருடைய தந்தையாரான எஸ் ஏ சந்திரசேகரை விரும்பவில்லை.
காரணம் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது வந்து அவங்களுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் முதலமைச்சர் ஆகணும்னா இதெல்லாம், அதாவது இன்றைக்கி பெரிய பெரிய ஜாம்பாவாங்களே கட்சி ஆரம்பித்து என்ன நிலைமையில் இருக்கிறாங்க உங்களுக்கு தெரியும். நடிகர்கள் சிவாஜி கணேசன் பண்ணாத அரசியலாக, பாக்கியராஜ் பண்ணாத அரசியலாக, எவ்வளோ பெரிய பெரிய தலைவர்கள். கமலஹாசன் நிலைமை என்ன இன்னைக்கு கம்ப்ளீட்டாக மதிமுக எந்த இலக்கை நோக்கி திமுக வெளியே வந்தார்களோ அந்த இலக்கை எல்லாம் தவிடுபொடியாக்கி இன்னைக்கு திமுக ஐக்கியமானாங்களோ அதே போல் தான் இன்னைக்கு விஜயுடைய மனநிலையும் எதிர்காலத்தில் வரும். மக்கள் நீதி மய்யம் பாருங்கள், ஒரு மேல்சபை எம்பிக்காக கட்சியே காலி, இன்னைக்கு ஒன்றுமே இல்லையா, கட்சியே இல்லையா வந்து. அப்போ எந்த இலக்கை நோக்கி வாரீங்களா அந்த ஏன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் செய்வது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நீங்கள் நினைக்கலாம் எம்ஜிஆர் எப்படி, எம்ஜிஆர் வந்து திரைப்படம் மூலமாக மக்களுக்கு தேவையான கருத்துக்களை திணித்து அவருடைய இதயத்தில் புகுந்து மக்களின் இதயத்தை கொள்ளை கொண்டு தான் அவர் முதலமைச்சரார்.
விஜய் அவர்களும் இப்போ அந்த மாதிரி தானே ஒரு இதுல இருக்காங்க.
இல்லை இல்லை, அதாவது விஜய் அவர்கள் இயக்குவது இந்தியாவில் உள்ள சில நபர்களும் வெளிநாட்டில் உள்ள சில மிஷினர்களையும் மிஷினர்களையும் சேர்ந்து இந்த மா தமிழ்நாட்டில் ஒரு ஆய்வு பெட்டகம் மாதிரி உருவாக்குறாங்க, ட்ரையல் காப்பி போடுறாங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இன்றைக்கி உள்ள நிலைமையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூழ்நிலையே மாறுது, அவர் நிலைப்பாடே வேறுது. அதனால் அவர் வந்து விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு சாப்பிடுவாங்கல்ல, இப்போ நீங்கள் வீட்டில் போய் அரிசி பருப்பு எல்லாம் ஆக்கி போட்டு பானில் வச்சு பதார்த்தம் பண்ணால் மினிமம் ரெண்டு மணி நேரம் ஆகும். இதே நீங்கள் ஹோட்டலில் உட்காந்து ஃபாஸ்ட் ஃபுட்டு ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னா ஒரு நாள் அரிசியை போடு, சோறை போடுவோம், வரப்பான் கொடுத்து கொடுத்துட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு. ஃபாஸ்ட் ஃபுட்டு வாழ்க்கை அல்ல, ஃபாஸ்ட் ஃபுட்டு டெம்பரரி உணவு தான். ஃபாஸ்ட் ஃபுட்டு என்பது நீங்கள் தற்காலிகம் அதை வச்சு உடம்பை காலி பண்ணிடும். ஆகவே விஜய் அவர்கள் செய்யக்கூடிய அரசியல் ஃபாஸ்ட் ஃபுட்டு கேரளா பண்ணுறாரு. தமிழ்நாட்டில் வந்து திராவிட கட்சிகளை எதிர்த்து அரசியல் பண்ண முடியாதுங்க. அண்ணாமலையை என்ன பாடுபடுத்துகிறாங்க பாருங்கள். அண்ணாமலை பிஜேபியுடன் அதிமுக கூட்டணி செல்லக்கூடாது, பிஜேபிக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கப்படாது, பாட்டாளி மக்கள் கட்சியும் தேமுதிகவும் அதிமுக இணைத்துக் கொள்ளுங்கள், நீங்கள் மூன்று பேரும் பிஜேபியில் போயிடக்கூடாது. காரணம் என்னவென்றால் அறுபத்தேழுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒன்று திமுக ஒன்று அதிமுக, நம்ம ரெண்டு பேரும் தான் சாப்பிடணும், தேசிய கட்சியை உள்ளே வர விடாத. ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து சும்மா அறிவாளத்தில் தூங்குறாங்க, பாய் போடுவாங்க, தூங்குவாங்க, அப்பப்போ எந்திரிச்சு பார்ப்பாங்க, ஆ ரைட்டு ஓகேன்னு டீ சாப்பிடுவாங்க, திரும்பவும் தூங்குவாங்க. ஆனால் பிஜேபி அப்படி அல்ல. எல் அண்ணாமலை அவர்கள் வந்த பிறகு இளைஞர்களே கொதித்தெழுங்கள், விழித்தெழுங்கள், திராவிட இயக்கங்கள் நம்மை விழுங்குகின்றது, தமிழ்நாட்டினுடைய சனாதனத்தை விழுங்குகின்றது, தமிழ்நாட்டினுடைய கலாச்சாரம் பண்பாட்டை முழுங்கக்கூடிய சூழ்நிலை வந்துவிட்டோம், இளைஞர்களே திரும்பி பாருங்கள் என்று அர்த்தமுள்ள ஹிந்து மதத்தில் எப்படி கண்ணதாசன் வரி வரியாக இந்துக்களுக்கு எழுச்சி ஏற்றுவாரோ அதே போல் அண்ணாமலை அவர்கள் தமிழகத்தினுடைய இந்துக்கள் மத்தியில் புகுந்து விட்டார், எழுச்சி பெற செய்து உள்ளார். அது இனிமேல் எழுச்சி வீழ்ச்சி அடையாது, மீண்டும் மீண்டும் எழுச்சி தான் பெறும். அதனால்தான் திராவிட கட்சிகள் கலங்கி கொண்டிருக்கின்றன.
இந்த கலக்கத்தில் பொறுத்தவரையிலும் சீமான் அவர்களுடைய பேச்சு பிஜேபியை பொறுத்தவரையும் பெருசாக நினைக்க மாட்டாங்க. காரணம் என்றால் அவருக்கு தெரியும், நம்ம நிற்போம் போவோம் நிற்போம். ஆகவே அவர்களுக்கும் ஒருவேளை இப்போ வந்து அவருக்கும் என்ன இருக்குன்னா, அண்ணா விஜய் அவர்கள் கட்சியும் சீமான் கட்சியும் இணைந்தால் எதிர்கால ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சி அமைக்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கலாம். ஆனால் என்னதான் இருந்தாலும் நினப்பு தான் பொழப்ப கெடுக்குதுன்னு சொன்ன மாதிரி எல்லாருக்கும் ஆசை இருக்கும். ஆசை யாருக்கு தான் இல்லை சொல்லுங்கள்? ஏணிக்கு மேலே ஏற ஆசை, தோணிக்கு தரையில் நடக்க ஆசை. ஆசை இல்லாத மனிதன் கிடையாது. அதை தான் புத்தன் சொன்னான், ஆசையே துன்பத்துக்கு காரணம் ஐயா என்று சொன்னார். அந்த புத்தன் வழியில், அந்த விவேகானந்தர் வழியில் அதான் இன்று பிரதமர் மோடி பயணிக்கிறார். அவர் மீது ஒரு ஊழல் குற்றம் சொல்ல முடியுமா சொல்லுங்கள்? சொல்ல, அதாவது எப்படின்னா அவர் மீது குற்றம் சொல்லக்கூடிய எதிர்கட்சி சொல்கிறாங்க. எதிர்கட்சினா ஊழல் பண்ணுங்கிறது சொல்கிறாங்க. அதாவது காய்ந்து போன மனசு வதந்தியை பெருக்கும், காய்ந்து போன சருகு காட்டு தீயை பெருக்கும். ரெண்டுமே தீ தான். ஆகவே எதிர்கட்சிகள் இன்றைக்கு பிரதமரை பற்றி விமர்சனம் செய்வது காய்ந்து போன மனசு தான் என்னுடைய என்னுடைய பதிவு.
சார், பல முக்கிய தகவல்களை Tamil Janam வாயிலாக பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.